அனைவருக்கும் வணக்கம். பிறர் மனதை அறியக்கூடிய ஆற்றல், இப்படி ஒரு ஆற்றல் நமக்கு கிடைக்கிறதுனால நம்ம என்னென்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். சிலருக்கு இயல்பாகவே பிறர் மனதை அறியக்கூடிய ஆற்றல் அமைஞ்சிரும். சிலருக்கு யோகா, தியானம் போன்ற பயிற்சிகளை தொடர்ச்சியாக செய்யும்போது இந்த ஆற்றல் கிடைக்கும். சிலருக்கு பல நூல்களை கற்கும்போது அவங்களுக்கு இந்த ஆற்றல் கிடைக்கும். இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இது மாதிரி பிறர் மனதை அறியக்கூடிய ஆற்றல் கிடைத்திருக்கும்போது நம்ம எதிராளி நம்மள்ட்ட ஏதாவது ஒரு நோக்கத்தில் பேசிக்கிட்டு இருப்பாங்க பாருங்கள். அப்போ தைரியமானவங்க, எதாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணக்கூடியவங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, வா ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நேருக்கு நேராக எதாக இருந்தாலும் கேட்டுருவாங்க. அவங்களுக்கு இதால் பிரச்சனை வராது. சில பேர் பாவ புண்ணியங்கள் பார்ப்பாங்க பாருங்கள். பிறர் மனது நோகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, பிறர் மனதை பற்றி நமக்கு தெரிஞ்சாலும், அவங்க என்ன நோக்கத்தில் நம்மள்கிட்ட நடந்துக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சாலும் தெரிந்தும் தெரியாமலும் இருந்துருவாங்க. இதில் ஒரு மூணாவது வகை இருக்காங்க பாருங்கள். அவங்க இலகிய மனது கொண்டவங்க, உண்மையாக நடந்துக்கிறவங்க எல்லார்ட்டையும். அவங்களுக்கு இந்த பிறர் மனதை அறியக்கூடிய ஆற்றல் கிடைக்கும்போது நம் எதிராளி நம்மள்கிட்ட நடிக்கிறாங்க, பொய்யா இருக்காங்க அப்படிங்கிறத அவங்க தெரிந்து கொள்ளும்போது அவங்க மனசு ரொம்ப வேதனைப்படும், தாங்க முடியாமல் இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா, அது மாதிரி நம்ம வேதனைப்பட்டோம்னா நம் உடம்பும் நம் மனதும் தான் வீணாக போகும். அதையெல்லாம் விட்டுட்டு இப்போ நம்ம எதிராளி இப்படி நடிக்கிறாங்க அப்படின்னா, ஓஹோ உங்கள் கேரக்டர் இப்படியா, நீங்கள் இப்படி பண்ணுறீங்களா, என்கிட்ட பொய்யா நடிக்கிறீங்களா, சரி ஓகே அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொண்டு அவர்களுடைய சூழ்ச்சி வலையிலையும் நம்ம சிக்கக்கூடாது. அவர்களுக்கு தக்க பதிலையும் கொடுக்கணும், நம்முடைய செயல்லையும் கவனமாக இருக்கணும். இது மாதிரி இருந்து கொண்டோம்னா இந்த பிறர் மனதை அறியக்கூடிய மாற்றலால் நமக்கு நன்மை தான் கிடைக்கும், எந்த துன்பமும் மனவேதனையும் கிடைக்காது. இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ஓகே, நன்றி, வணக்கம்.